ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் இருபத்தி மூன்று. கூட்டம் அமைதியாக இருந்தது. சொல்லுங்க, நீங்கள் எல்லாரும் இந்த ஊர் இவங்களோட நெருங்கின சொந்தக்காரங்க தானே? இந்த பெண்ணிடமோ இல்லை நான் சொன்ன மாதிரி அவ குடும்பத்தில் எந்த வியாதியும் இல்லைன்னா இந்த பையனே இவளை கல்யாணம் பண்ணியிருக்கலாமே. அதை விட்டுட்டு அடுத்தவங்களை ஏமாத்தி கட்டணுமா என்ன? என் குடும்பம் நாசமாக போகணும், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் என்று கேட்க முகிலனால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அந்த அம்மா சொல்றது உண்மை இல்லை என்று அவனுக்கு தெரியும். ஏன் கோமலவல்லி தான் மாப்பிள்ளையின் அம்மா கிட்ட வியாதி என்று புரளியை கிளப்பி விட்டுட்டாங்க என்று உறவுக்காரங்களுக்கும் தெரியும். அதே சமயம் முகிலன் திருமணமே வேண்டாம் என்று இருப்பதும் தம்பி தங்கைகளுக்கு திருமணம் பண்ணி வைத்ததும் நன்றாக தெரியும். எல்லா உண்மைகளும் அவர்களுக்கு தெரியாது என்றாலும் ஓரளவு அவன் விஷயம் அனைவருக்குமே தெரியும். எனவே பெரியசாமி முகிலனை பார்த்து, இந்த அம்மா சொல்றதுல எந்த உண்மையும் இல்லைன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவங்க கேட்குற கேள்வி நியாயம். நீ கல்யாணமாகாத பையன், வீட்டில் முறைப்பையன் இருக்கும்போது அவளுக்கு மாப்பிள்ளை வெளியே தேடினால் ஊர் உலகம் இப்படித்தான் ஏதாவது பேசும். நீ ஏன் திருமணமே வேண்டாம் என்று இருக்கிறாய் என்று நம்ம ஊரில் உறவில் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாதே. நீயே உன் அத்தை மகளை கல்யாணம் பண்ணிக்க, அதுதான் நல்லது. இனியும் உன் பாட்டியால் மாப்பிள்ளை தேட முடியாது. அதுவும் உன் அம்மாவை தாண்டி இந்த பெண்ணை கட்டிக்க யாரும் வரமாட்டாங்க. நான் பார்த்த அத்தனை மாப்பிள்ளை வீட்டிலும் உன் அம்மா ஏதேதோ சொல்லி சொல்லித்தான் இதுவரை திருமணம் நடக்கலை. இதோ பார், அந்த பச்சை மண்ணு அவங்க ஊர்ல இருந்திருந்தா கூட வசதி வாய்ப்பு இல்லை என்றாலும் இந்த பெரிய மனிதர் தன் தம்பி மகளை யாரோ ஒருத்தனுக்கு தன் வசதிக்கு தகுந்த மாதிரி கட்டி கொடுப்பார். ஆனால் உன் வீட்டுக்கு வந்ததால அந்த பொண்ணுக்கு திருமணமே ஆகாமல் நிற்கிறது. மேற்கொண்டு உன் தாயினால் எத்தனை அவமானங்கள். உன் பாட்டிக்கு இந்த வயதான காலத்தில் நீயும் உன் அம்மா கூட சேர்ந்து அவரை நோகடிக்கிறீங்க. உன்னால இனியும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அதனால நீயே கல்யாணம் பண்ணிக்க. உன் அம்மா இந்த பெண்மேல் போட்ட பழியும் பாவங்களும் அப்பத்தான் போகும். உன் அம்மாவிற்கு உன் அம்மாவிற்கு திருப்பி அடிக்க ஆள் இல்லாம தான் இப்படி பண்ணியிருக்காங்க. நீயே இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க அம்மாவால நின்ற இவ திருமணம் உன்னால நடந்த மாதிரி இருக்கட்டும். என்ன சொல்கிறாய் என்று கேட்க முகிலனுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. இத்தனை பேர் கூடியிருக்கும் சபையில் இவளை நான் வேண்டாம் என்று சொன்னால் இவர் சொல்கிற மாதிரி இனி இந்த ஊரில் அவளுக்கு திருமணமே நடக்காது. ஒருவேளை இவர் சொன்ன மாதிரி அவள் ஊருக்கு போனால்தான் திருமணம் நடக்கும். ஆனால் தன் பேத்திக்கு தன்னால் திருமணம் செய்ய முடியலையே என்ற கவலை வருத்தம் பாட்டியை உயிரோடு விட்டு வைக்காது. கடவுளே, நல்லா மாட்டிக்கிட்டேன். என்னை இந்த இக்கட்டில் இருந்து காப்பாற்றக்கூடியது பாட்டியும் யாத்விகாவும் தான். பாட்டி என்னை திருமணம் பண்ணிக்க வேண்டாம் என்று சொல்லணும். அது எப்படி சொல்லுவார்? இந்த திருமண ஏற்பாட்டுக்கு முன்பே பாட்டி இவளை என்னை கட்டிக்கச் சொல்லி பல முறை என்னிடம் வேண்டினார். நான் தான் ஒவ்வொரு முறையும் ஏதாவது சொல்லி தட்டி கழித்து கொண்டு வந்தேன். இந்த தொல்லையால் தான் நானே என் நண்பன் மூலமாக சென்னையில் இந்த மாப்பிள்ளையை பிடித்தேன். இப்ப என் அம்மாவால் அத்தனையும் குட்டிச்சுவராகி போய்விட்டது. இப்ப இந்த நிலைமையை எப்படி சமாளிக்கப் போகிறேன்? கண்டிப்பா பாட்டி என்னைத்தான் இவளை திருமணம் பண்ணிக்க சொல்லுவார். அவர் என்னை காப்பாற்ற மாட்டார். மீதி இருக்கிறது யாத்விகாதான். ஆமாம், யாத்வியால் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். நல்ல வேளை ஏற்கனவே அவகிட்ட சொல்லி இருக்கேன். என்னை திருமணம் பண்ணிக்க சொல்லி பாட்டி கேட்டால் முடியாதுன்னு சொல்லி விடுன்னு மிரட்டி இருக்கிறேன். அவளும் பயந்து போய் தலையை ஆட்டினாள். இந்த கூட்டத்தை சமாளிக்க ஒரே வழி அவள் வாயால் என்னை பிடிக்கலை, திருமணம் பண்ணிக்க மாட்டேன் என்று சொல்ல வைப்பதுதான். எப்படி அவளை சொல்ல வைக்கிறது என்று அவன் யோசிக்க, யாத்விகா யாத்விகாவின் பெரியப்பாவிற்கு இங்கே நடக்கிறது என் என்ன என்றே புரியலை. அதே நேரம் மனசு கிடந்து அடித்து கொண்டது. தன் தம்பி மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று அவர் தன் தாய் தந்தையரையும் தம்பியையும் தம்பி மனைவியையும் வேண்டிக் கொண்டார். அவரால் வேறு என்ன செய்ய முடியும்? பிரச்சனை என்று தெரிகிறது. ஆனால் தன்னால் தான் பிரச்சனை என்று கூட அவருக்கு தெரியலை. முகிலன் ஏன் என்னை சட்டையை கலட்டச் சொன்னார்? அதுவும் புரியலை. அது ஒரு சடங்கு போல என்று நினைத்து கொண்டார். யாத்விகாவைத்தான் பார்த்தார். அவள் அமைதியாக இருந்தாள். அவள் முகத்தில் பயமோ பதட்டமோ எதுவும் இல்லை. அதே நேரம் அவளைத்தான் முகிலனும் பார்த்து கொண்டு இருந்தான். மணப்பெண் அலங்காரத்தில் தேவதை மாதிரி இருந்தவளை பார்த்தவனுக்கு மனம் பிசைந்தது. உன் அம்மாவைப் போல உனக்கும் கல்யாண ராசி இல்லை போல. அவளாவது மனதிற்கு பிடித்தவனை யாரும் அறியாமலாவது திருமணம் செய்து கொண்டாள். உயிரோடு இருந்தவரை மனம் ஒன்றி கணவனோடு வாழ்ந்து சாவில் கூட பிரியாமல் போய்விட்டாள். இந்த பெண்ணை பார்த்தால் திருமணம் நின்றதற்காக ஒரு துளி கூட வருத்தப்படுகிற மாதிரி இல்லையே. இயல்பா ஏதோ சினிமா பார்க்குற மாதிரி பேசுறவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிறா. ஐயோ, பாட்டியை எப்படி மறந்தேன் என்று முகிலன் பாட்டியை பார்க்க பாட்டி அப்படியே சேரில் அமர்ந்தபடி சிலையாக இருந்தார். இங்கே நடந்த கலவரத்தில் பதட்டத்தில் யாருமே பாட்டியை பார்க்கவில்லை. ஏன், இவனே இப்போதுதான் பாட்டியை பார்த்தான். நாலு எட்டில் ஓடிப்போய் பாட்டியின் அருகே குனிந்து பாட்டி பாட்டி என்று கூப்பிட பாட்டிக்கு எந்த அசைவும் இல்லை. அவன் பாட்டியின் தோளை பிடித்து குலுக்க அப்போதுதான் ஏதோ கனவு கண்டு விழித்தவர் போல அவர் திரு திருவென விழித்தார்.
பாட்டியை அதிர்ச்சி பாட்டியை அதிர்ச்சி தான் தாக்கி இருக்கு என்று புரிந்து கொண்டான். இப்படியே பாட்டியை வீட்டிற்கோ ஊர் ஹாஸ்பிட்டலுக்கோ தூக்கி போய்விட்டால் இந்த சூழ்நிலையில் இருந்து தப்பித்து விடலாம். பாட்டி அதிர்ச்சியில் இருந்து மீளும் முன் அவரை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவன் பாட்டியை தன் இரு கைகளில் அள்ளிக்கொண்டு வெளியே போக முயன்று பாட்டியை தொட அவன் கைகளை தட்டிய பாட்டி, விடுடா விடுடா என்ன, எத்தனை நாள் நீ உன் அம்மா கூட சேர்ந்து என்னையும் என் பேத்தியையும் இப்படி நாலு பேர் முன்னாடி அவமானப்படுத்தணும்னு திட்டம் தீட்டினாய், சொல்லுடா சொல்லு என்று பேரனை சட்டையை பிடித்து உலுக்கினார். முகிலன் அதிர்ந்து போய் நின்றான். பாட்டி, நீங்க என்ன சொல்றீங்க என்று அவன் தயங்கி கேட்க, ஏன் உன் அம்மா கூட நீ போட்ட பிளான் எனக்கு தெரிஞ்சு போச்சேன்னு பார்க்கறியா? உன் அம்மாவுக்கு என் மகள் மேல் தீராத ஆத்திரம். உனக்கு என்னடா பண்ணினா என் மக சொல்லு? உன் அம்மா உன்னை தூக்கி வளர்த்ததை விட அவ தாண்டா உன்னை இடுப்புல இடுப்பை விட்டு இறக்காம தூக்கி வளர்த்தா. அதற்கு நீ நல்லா கைமாறு பண்ணி விட்டாய். பாவம்டா என் பேத்தி, பச்சை மண்ணு, அவளுக்கு சூதுவாது தெரியாது. அவளை இப்படி திருமண கோலத்துல நிறுத்தி விட்டாயே, நியாயமா? மணமேடை ஏறின பொண்ணு கழுத்துல தாலி ஏறாமல் மேடையை விட்டு இறங்கினால் அதன் பிறகு அவள் கழுத்தில் தாலி ஏறுவது பர பிரம்ம பிரயத்தனம். இப்படி கொண்டு வந்து என் பேத்தியை நிறுத்தி விட்டாயே. கடவுளே, என்னையும் என் பேத்தியையும் இப்படி நாலு பேர் முன்னாடி நிறுத்திட்டீங்களே கடவுளே. வேண்டாம், நானும் என் பேத்தியும் இனி உயிரோடவே இருக்க மாட்டோம். இனி உன்னையோ உன் குடும்பத்தையோ நம்பி என் பேத்தியை இங்கே விட்டுட்டு போக மாட்டேன். அந்த தப்பை நான் செய்யவே மாட்டேன். வாடி வா, என் கூட சேர்ந்து நீயும் செத்துப்போ. என் வயிற்றில் மகளா என் வயிற்றில் மகளாகவும் உன் அப்பனுக்கு தங்கச்சியாகவும் பிறந்த பாவத்துக்கு இவ அம்மா பட்ட கஷ்டம் பத்தாது என்று இப்போ அவ மகளையும் நீயும் உன் குடும்பமும் இப்படி அவமானப்படுத்திட்டீங்களே என்று பாட்டி அழுகையும் ஆங்காரமுமாக பேசினார். பாட்டி, என்னை பார்த்தா இப்படி பேசுறீங்க? என் மேல என்ன தப்பு? என்ன தப்பா? இதோ நீ பேசின சம்பந்தக்காரி, நம் நம்ம சொந்தங்கள் ஊர் உறவு அத்தனையும் கேட்டதே, இவளை நீயே கல்யாணம் பண்ணிக்க என்று. அதெல்லாம் உன் காதுல விழுகலை. உன் காதில் விழுந்த உன் காலில் விழாத குறையாய் என் பேத்தியை கட்டிக்க என்று சொன்னேனே, கேட்டியா? கேட்கல. நீயே புதுசா சென்னையில யார் மூலமாகவோ சம்பந்தம் பேசி முடித்தாய். அப்பவும் இது சரி வராது, நீயே இவளை கட்டிக்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன சொன்ன? இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ன. இப்போ என்ன ஆச்சு? அம்மாவும் மகனும் என் பேத்தியை திட்டம் போட்டு இப்படி நிற்க வச்சிட்டீங்க. இப்பவும் இந்த நிலையிலையும் இவ நம்ம குடும்பத்து பெண் என்ற அக்கறை இருந்திருந்தா இத்தனை பேர் சொல்லியும் இவளை கட்டிக்கிறேன்னு ஒரு வார்த்தை நீ சொல்லலையே. இதுல இருந்தே உன் அம்மா மாதிரி தான் நீயும் என்று எனக்கு புரிந்து விட்டது.
இனி இந்த அவமானத்தை தாங்கிக் கொண்டு நானும் என் பேத்தியும் உன் வீட்டில் இருக்கவே மாட்டோம். ஏன் உயிரோடவே இருக்க மாட்டோம் என்று சொல்லி வீம்பாக அவர் எழுந்து கொள்ள அவரால் அது முடியாமல் தடுமாறி விழ முகிலன் அவரை பிடித்து கொள்ள அந்த நிலையிலும் பாட்டி அவனுடைய கைகளை தட்டிவிட்டார். பாட்டியின் இந்த வெறுப்பும் அவர் அவன் மீது சுமத்திய பழியும் அவனை வாள்கொண்டு அறுத்தது. பாட்டியை அவனுக்கு நன்றாக தெரியும். அவர் பேசும் இந்த வார்த்தைகள் அவர் நெஞ்சில் இருந்து வரலை, வெறும் உதட்டளவில் தான் வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்றும் அவனுக்கு புரிகிறது. அவனுடைய பாட்டியை பற்றி அவனுக்கு தெரியாதா? நன்றாகவே தெரியும். என் மீது இப்படி அபாண்டமான பழியை போட்டால் இந்த பழியை இல்லை என்று சொல்வதற்காகவாவது நான் இவளை திருமணம் செய்து கொள்வேன் என்பதுதான் பாட்டியின் கணிப்பு. அவனுக்குமே அது புரிந்தது.